திருப்பரங்குன்றம் களமிறங்கிய bavankalyan திமுகவுக்கு வைத்த ஆப்பு, கதறும் பெரியாரிஸ்ட். முருகனின் அறுபடை வீடுகளில் முதன்மையானது திருப்பரங்குன்றம். தமிழ் மாதமான கார்த்திகையில் மலையின் மேல் தீபம் ஏற்றும் வழக்கம் இந்துக்களின் பண்டைய நாகரிகமாகும். இன்று பாரதத்தில் உள்ள இந்துக்கள் தங்கள் நம்பிக்கையை பின்பற்றவும் தங்கள் சடங்குகளை செய்யவும் நீதிமன்றத்தின் தலையீட்டை நாட வேண்டியது வருத்தமாகவும் முரண்பாடாகவும் உள்ளது. ஒரு தீர்க்கமான சட்ட போராட்டத்தில் வெற்றி பெற்ற பிறகும் பக்தர்கள் தங்கள் சொந்த சொத்தில் ஒரு எளிய அமைதியான சடங்கை செய்ய முடியாவிட்டால் சொந்த நாட்டில் உண்மையிலேயே அரசியலமைப்பு நீதியை எங்கு பெறுவார்கள்? சுருக்கமாகவும் எளிமையாகவும் சொன்னால், சென்னை ஐகோர்ட் தீபம் ஏற்றும் நமது உரிமையை உறுதிப்படுத்தியது. முதலில் ஒரு நீதிபதியாலும் பிறகு இரு நீதிபதிகள் அமர்வாலும் உறுதி செய்யப்பட்டது. சட்டப்பூர்வமாக போராட்டம் வெற்றி பெற்றது. இருப்பினும் நடைமுறையில் நம்மை சமரசம் செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டோம் என்ற கசப்பான உண்மையை இந்துக்கள் புரிந்து கொள்ளட்டும். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், எந்த மத விழாவையும் ஒரு வாரம் தாமதமாக மாற்ற முடியுமா? ஒரு புனித நாள் கொண்டாட்டத்தை வேறு நேரத்துக்கு மாற்ற முடியாது. ஏனென்றால் மத நேரத்தின் புனிதத்தன்மை மற்றும் ஒவ்வொரு மத அட்டவணை ஆகியவை சமரசம் செய்ய முடியாதவை. ஆனாலும் சனாதன தர்மத்தை பொறுத்தவரை புனிதமான கார்த்திகை தீபம் திருடப்பட்டு மறைந்து விட்டது. ஏன்? ஏனென்றால் இந்துக்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்வார்கள். சில நேரங்களில் அரசாங்கம், சில நேரங்களில் நிர்வாகம், சில நேரங்களில் அரசு சாரா நிறுவனங்கள், சீரற்ற அறிவுசார் குழுக்கள் மூலம் ஒவ்வொரு முறையும் ஏற்படும் இழப்பை ஏற்றுக்கொண்டு சமரசம் செய்வது இந்துக்கள்தான். நாம் உரிமையை பெற்றோம், ஆனால் சடங்கை இழந்தோம். தொடர்ச்சியாக முறையான மறுப்பு தான் நீதிமன்றத்தின் தலையீடுகளை நாட வேண்டிய நேரம் வந்தது. பக்தர்கள் தங்கள் சொந்த கோவில்களையும் மத விவகாரங்களையும் தீவிரமாக நிர்வகிக்கும் சனாதன தர்ம ரக்ஷ வாரியம் நமக்கு தேவை. இந்து மரபுகள் மற்றும் சடங்குகளை கேலி செய்வது சில குழுக்களுக்கு வழக்கமாகிவிட்டது. மற்ற மத நிகழ்வுகளுக்கு அவர்கள் அதையே செய்ய துணிகின்றார்களா? அரசியல் சட்டப்பிரிவு இருபத்து ஐந்தின் படி இந்துக்களுக்கான அடிப்படை உரிமையாக இல்லாமல் விருப்ப உரிமையாக மாறுமா? ஒரு போலீஸ் கமிஷனர் அல்லது கலெக்டர் ஒருதலை பட்சமாக ஒரு குறிப்பிட்ட ஐகோர்ட் உத்தரவை ரத்து செய்ய முடியுமா? சட்டப்பூர்வமான சொந்த நிலத்தில் தீபம் ஏற்றுவது தீங்கற்ற மத செயல் என்று ஐகோர்ட் உறுதி செய்தால் இந்த நடைமுறை வகுப்பு நல்லிணத்துக்கு அச்சுறுத்தலாக அமைகிறது என்று யார் முடிவு செய்கிறார்கள்? எந்த சட்ட வழிமுறையை பின்பற்றுகிறார்கள்? அறநிலையத்துறை எவ்வாறு மீண்டும் மீண்டும் இந்து பக்தர்களின் நலன்களுக்கும் அவர்களின் கோவில் மரபுகளுக்கும் எதிராக செயல்படுகிறது? மத பிரச்சனைகள் எழும்போது ஆபிரகாமிய மதங்களை பின்பற்றும் காட்டும் கூட்டு மனப்பான்மை மற்றும் ஒற்றுமையை இந்துக்கள் கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் தங்கள் நம்பிக்கைக்காக தங்கள் இன, பிராந்திய மற்றும் மொழி வேறுபாடுகளை வென்று வருகின்றனர். இந்துக்கள் ஜாதி, பிராந்திய மற்றும் மொழியியல் தடைகளால் பிரிக்கப்பட்டிருக்கும் வரை இந்து மதம் மற்றும் அதன் நடைமுறைகளுக்கு எதிரான கேலி, அவமானங்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தொடரும். நமது நாட்டில் உள்ள இந்துக்கள் ஒரு திட்டத்தின் கீழ் இந்து தர்மத்தின் கூட்டு மனப்பான்மையுடன் ஒன்றுபடவில்லை என்றால் இந்த மனப்பான்மை தொலைந்துவிடும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலும், காமாக்கியா முதல் துவாரகா வரையிலும் உள்ள ஒவ்வொரு இந்துக்கள் எதிர்கொள்ளும் அவமானத்தை பார்த்து விழித்தெழும் ஒரு நாளை நான் நம்புகிறேன் என்று bavankalyan தெரிவித்துள்ளார்.